தாயகம் கவி அவர்களும், மண்டல குழு தலைவர் சகோதரி சரிதா அவர்களும், நிலைக்குழு தலைவர் சுகாதாரம் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் அவர்களும், மற்ற பிற அதிகாரிகளும் உடனிருந்து இந்த மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்துள்ளோம். இந்த மருத்துவ முகாமில் தொடர்ந்து அனைத்து வசதிகளும் உள்ளது. இதில் வந்து பொதுமக்கள் தங்களுடைய மொத்த பிளட் டெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். பிளட் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, என்ன மாதிரி ஹீமோகுளோபின் எந்த லெவலில் இருக்குது, அதே போல் டிபி இருக்கா, முக்கியமாக பெண்களுக்கு வந்து கர்ப்பவாய் புற்றுநோய் இருக்கா அப்படின்றத கண்டறிய வகையில், டிபி இருக்கான்றது கண்டறியும் வகையில், அதே போல் ஹை டாக்டர்ஸும் வருவாங்க. கண்ணில் ஏதாவது சிகிச்சை தேவைப்படுகிறதா என்று கண்டறிய வகையில் டென்டல் டாக்டர்ஸ் வருவாங்க. தோல் நோய், இந்த மாதிரி பல்வேறு வகையான மருத்துவ சிகிச்சைகள் வந்து இந்த முகாம்கள் வந்து வழங்கப்படும். தொடர்ந்து இந்த மருத்துவ முகாம் இன்று நாள் முழுவதும் 3-4 மணி வரையும் தொடர்ந்து நடைபெறும். கண்டிப்பாக பொதுமக்கள் வந்து இந்த மருத்துவ முகாமில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் இந்த பகுதிகளை வந்து கலைஞரின் காப்பீட்டு திட்டத்துக்கும் புதிதாக தேவைப்படக்கூடிய பொதுமக்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனும் இங்கே பண்ணி அதற்கான காப்பீட்டு கார்டையும் வந்து இந்த பகுதிகளிலிருந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம மாநகராட்சி பட்ஜெட்டில் வந்து சுகாதாரத்துறையிலிருந்து மருத்துவர்கள் மாநகராட்சி மருத்துவமனைக்கு வருவாங்க, பிரதிநிதித்துவம் அடிப்படையில் வருவாங்க. அது எப்போ வருவாங்க, என்ன ஸ்டேஜில் இருக்குது?
இப்போ நம்மளுக்கு 150 மருத்துவர்கள் வந்து எம்ஆர்பி மூலியமாக வந்து ரெக்ரூட் பண்ணி நம்ம மாநகராட்சிக்கு பணியமர்த்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். வரக்கூடிய நாட்களில் வந்து பணியமர்த்தப்படுவார்கள். தொடர்ந்து செவிலியர்களும் மாநகராட்சி தேவையின் அடிப்படையில் வந்து எம்ஆர்பிக்கும் மருத்துவத்துறைக்கும் நாங்கள் கடிதம் அனுப்பியிருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து வழங்கப்படும்.
சார், நேற்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடுமையான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. மன்னராட்சி முதல்வரே, உங்களுடைய பேரை மட்டும் சொல்றீங்க, செயல்ல ஈடுபட மாட்டீங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் தான் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்ற மாதிரி.
மன்னரா ஒரு சினிமா வரி பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. மன்னராட்சி காத்து நின்றது எங்கள் கைகளே, மக்களாட்சி காண செய்தது எங்கள் நெஞ்சமே, என்றும் ஆளும் இந்த எங்கள் ஆட்சி இந்த மண்ணிலே, கல்லில் வீடு கட்டி தந்தது எங்கள் கைகளே, கருணை தீபம் ஏற்றி வைத்தது எங்கள் நெஞ்சமே. இதுதான் அவருக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறேன். பெண்கள் தான் இந்த ஆட்சியை மீண்டும் 2026ஆம் ஆண்டு தூக்கி பிடிப்பார்கள். இன்றைக்கு எங்கு போனாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவர் தளபதி அவர்களை வரவேற்கின்ற கூட்டம் எதுவென்றால் அதில் 80% பெண்கள் கூட்டம்தான். எங்களை சுற்றி நிற்பவர்கள் கூட பாருங்கள், பெருநகரத்துடைய மேயர் பெண், பக்கத்திலே நிற்கின்ற சுகாதார நிலைக்குழு தலைவர் பெண், அதன் பக்கத்திலே நிற்கின்ற மண்டல குழு தலைவர் பெண், இந்த பகுதியினுடைய ஹெல்த் ஆபீசர் பெண், இப்படி எங்கும் பெண்கள். சக்திமயமான இந்த ஆட்சியை எந்த சக்தியாலும் அகற்ற முடியாது என்பதுதான் எங்களுடைய பதில்.
தமிழகத்தில் திராவிட கட்சிக்கு மாற்றாக கட்சி ஆரம்பிச்சு ஒரு வந்த ஒரு கட்சி இன்னைக்கு 2026ல திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டின்னு
அவர் தவழுகின்ற குழந்தை. நாங்கள் பிடி உஷா போல் பல்வேறு ஓட்டப்பந்தயங்களை பங்கேற்று வெற்றி கண்டவர்கள், பல கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்தவர்கள், சிறை என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், போராட்ட களம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், ஆர்ப்பாட்ட களம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், பொதுக்கூட்டம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், மக்கள் பணி என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், புயல், மழை, வெள்ளம் போன்றவற்றை கூட தன்னுடைய இருப்பிடத்திற்கு அழைத்து வந்து 10 பேர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்து அதை எடுத்து போட்டோ போட்டுக்கொண்டு அதையும் பிரசுரிப்பதற்கு ஊடகங்கள் தயாராக இருந்தால் தமிழகத்தின் நிலை இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள்.